இதுல கூடுதலாக ஒரு ரெண்டு வசதி இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம புதுப்பள்ளிவாசல் இமாம் அப்புறம் மோதினார், அதோட சேர்ந்து ஒரு 6 கடைங்க அந்த ஆக்கிரமிப்பு ஏரியான்னு சொல்லிட்டு வருது. அவனை அதை வந்து குறிப்பிட்டாப்புல, அது பள்ளிவாசலுக்கு வருமானம் வருது, இதனால என்ன பாதிப்பு அப்படின்னு சொன்னாப்புல. நிச்சயமா நிர்வாகம் சார்பாக நான் ஒரு கருத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நம்ம அதுல அதாவது புறம்போக்கு நிலம், அரசுக்கு சொந்தமான நிலம், இதுலேருந்து ஒரு வருமானத்தை தேடி தான் நம்ம அந்த இறை இல்லத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. அல்லாஹ் உதவியால் நம்மளுக்கு அது இல்லைன்னாலும் கூட நமக்கு அல்லாஹ்வின் கிருபையால் இதை விட தாண்டி 2 மடங்கு வருமானம் வரக்கூடிய அளவுக்கு நமக்கு அல்லாஹ் ஒரு வேற வழி வைப்பான். நம்ம அதுக்காக போகலை. ஆனால் அந்த இடங்கள் ஒரு 40 வருஷமா பள்ளிவாசலுடைய அனுபவத்துல மக்கள் யாருக்குமே இடையூறு இல்லாம இருந்து பாதுகாத்து வந்தப்பட்ட இடம். யார் இந்த பெட்டிஷன் கொடுக்குறாங்களோ இவங்க கண் எதிரிலேயே அது இருந்த இடத்த திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு இங்க ஆக்கிரமிப்பு இருக்கு அப்படின்னு கொடுக்கறது வந்து முழுக்க முழுக்க உள்நோக்கமா இருக்கு. இதை தான் நாங்கள் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். இதுல வந்து பொதுநலம் அப்படின்னு இவங்க சொன்னாலும் கூட பொதுநலத்தினால அந்த கடைகளுக்கு பின்னாடி குளமும் இல்லை. அந்த கடைக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஏரியா இரட்டை குளம்னு சொல்லப்படுறது 1975லயே ஒரு பாதி வந்து அதை மூடப்பட்டு தூர்வாரப்பட்டு வாழைத்தோப்பா வைக்கப்பட்டு அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு இருந்தது. இப்பொழுதும் கூட அங்கே தண்ணி இல்லை, அது வந்து ட்ரை லேண்ட். அது இந்த கடைகளுக்கும் இந்த இமாம் மோதினார் வீட்டுங்களுக்கு பின்னாடி இருக்கிற இடம் நிலம் ஒரு ட்ரை லேண்டாக இருக்கு. குளம்ங்கிறது அதை தாண்டி இருக்கிற ஏரியா. அதனால குளத்துக்கு வர தண்ணீர் வரத்து பாதிக்கப்படுற மாதிரி நம்மள்ட இந்த இருக்கிற நம்ம நிர்வாகத்தின் அனுபவத்தில் இருக்கிற அந்த கடைகள் இந்த வகையிலுமே படலை. இது வந்து ரோட்டோட நெடுஞ்சாலை புறம்போக்கோட அதில் அனுபவத்தில் தான் இருப்பதாக தான் இது வரைக்கும் நம்ம நிர்வாகம் கருத்தில் வச்சிருக்கோம். ஆனால் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு உள்நோக்கத்தோட தூண்டுதலின் பேரில் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து இந்த சர்வே பண்ண வச்சிருக்காங்க. அதுல இந்த இது இருக்குன்னு இருக்காங்க. அப்ப இந்த இடங்கள் குளத்துக்கரையில வருதுன்னு கணக்குல வருதுன்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு திருப்பியும் அழுத்தம் கொடுத்து அதை அகற்றணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ரஷீத் சொன்ன மாதிரி, அப்துல் ரஷீத் சொன்ன மாதிரி 13 சர்வே நம்பர்ஸ், ஒரு நம்பர் ரெண்டு நம்பர்ல 13 அவங்க கொடுத்துருக்க பெட்டிஷன்ஸில் அதோட எல்லாமே சேர்த்துருக்காங்க. 2 குளம், அதை தாண்டி பாக்கி இருக்கிறது எல்லாமே 203, 201ன்னு சொல்லப்படுற அந்த வாய்க்காலுடைய சர்வே நம்பர் புலையன். இந்த வாய்க்கால் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் ஒரு பாதிப்பு உண்டாக்குற மாதிரி அந்தந்த வீட்டுக்காரங்களுடைய திண்ணையோ கொள்ளையோ சந்தோ ஏதோ ஒரு வகையில் அந்த புழக்கத்தில் இல்லாத வாய்க்கால் 1980க்கு முன்னாடி உள்ள வாய்க்காலை இருந்ததாக உள்ளதை இப்போ திருப்பி கொண்டு வரப்போகிறாங்க. இதில் வந்து எங்களுக்கு அரசாங்கத்தில் நாங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆக்கிரமிப்பு அகற்றின பிற்பாடு what is next, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு உள்ள புகார் ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி தான். இதை அகற்றி இதுல தூர்வாரி தண்ணீர் கொண்டு வரணுங்கிறது இல்லை. நாங்க இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்கா, இத்தனை ஏர்ஸ் ஆக்கிரமிப்பு இருக்கா, அதை அளப்போம், அளந்து உங்களை எடுக்கிறது ரிமூவ் பண்ண சொல்லுவோம், நீங்க எடுக்கலையா நாங்க இடிச்சுட்டு போயிடுவோம். அப்ப இடிச்சு நீங்க போனதுக்கு பிற்பாடு என்ன ஆகும், அது அவ்வளவுதான். அப்ப திருப்பி இன்னொருத்தவங்க வந்து அதை ஆக்கிரமிக்கலாம், இல்லை பராமரிப்பற்று அந்த இடம் போகலாம். ஆனால் இதுல நீர்நிலையோ இல்லாட்டி வாய்க்கால தண்ணீர் வரத்து கொண்டு வரதுக்கான முயற்சி அதுல இல்லை. புரியுதுங்களா? இதை பதிவு பண்ணதான் நான் இந்த கருத்தை சொல்ல வரேன்.
வந்து அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கல்ல, அது கசாலி மேல 2017. அது எதுக்காக பண்ணாங்க?
இல்லை, நாங்கள் கூட இப்போ இடையில தான் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்னு சொன்னா 21/2/2019, பிப்ரவரி மாதம் 2019 இவங்களை என்ன பண்றாங்கன்னா, நம்மளாம் இப்போ நிர்வாகத்தெல்லாம் வரல, நம்மளாம் வெளியில இருந்து நிர்வாகத்துக்கு மேலே ஒரு வெல்விஷராக இருந்திருக்கோம். அப்போ தலைவராக வந்து எஸ்ஏபி ஜமால் மைடின், எஸ்ஏ மகதம் மைதீன் செக்ரட்டரியாக இருந்திருக்காப்புல, அண்ணன் ஜெயலாபின் இருந்திருக்காங்க, துணைத் தலைவராக பத்ருல் ஜமாலாம் இருந்திருக்காங்க, பொருளாளராக முகமது ரஃபீக் இருக்காங்க. ஸோ அவங்க அப்பயே ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றிருக்காங்க. என்னன்னு சொன்னால், இவர் வந்து தொடர்ந்து பொதக்குடி ஊர் உரிமை ஜமாத் நிர்வாக சபை அறப்பணி சங்கத்தின் உயர் பொறுப்பாகிய துணை செயலாளர் என்ற பதவிக்கு கண்ணியத்திற்கும் கட்டுப்பாட்டிற்கும் மாற்றமாக தொடர் நடவடிக்கையில் ஈடுபட்டும், மேலும் சென்ற மாதம் நடைபெற்ற ஹஜ்ரத் நூர் முகமது ஷா வலியுல்லா அவர்களின் சந்தனக்கூடு நிகழ்ச்சிக்கு தடையாகவும் ஜமாத் நிர்வாகத்தினரின் பெரும்பான்மையோர் கருத்திற்கு எதிராகவும் செயல்பட்டு வரும் துணை செயலாளர் AW Ghazali அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவால் மேற்படி AW Ghazali என்பவர் அவர்களை துணை செயலாளர் மற்றும் உறுப்பினர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்ற. ஸோ இந்த 2019லயே இந்த AW கசாலிங்கிறவரை இந்த ஜமாத்துல அடிப்படை உறுப்பினர்களை நீக்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து 19 செப்டம்பர் மாதம், அதே வருஷம் பிப்ரவரியிலேருந்து ஒரு கரெக்டாக 7 மாசத்துக்கு பிற்பாடு சுன்னத்துல் ஜமாத் நல சங்கம் அப்படின்ட்டு இந்த கசாலி ஒருங்கிணைப்பாளராக இருந்து ஆரம்பிக்கிறார். அந்த சுன்னத்துல் ஜமாத் நல சங்கத்தை சேர்ந்தவர்கள் முறையாக பொதக்குடி முஹல்லாவாசிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜமாத் நிர்வாகத்தை எதிர்த்து கூட்டம் நடத்தப் போவதாக துண்டு பிரசுரம் நோட்டீஸ் மாதிரி விநியோகிச்சிருக்காங்க. இதை இந்த ஜமாத் நிர்வாகம் வன்மையாக கண்டிக்கிறது. ஜமாத் நிர்வாகத்திற்கு எதிராக கூட்டம் நடத்தக்கூடாது என்றும், அப்படி கூட்டம் நடத்தினால் கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்ததை செஞ்சிருக்காங்க, கவனத்தில் கொண்டு சட்ட நடவடிக்கை பரிந்துரை செய்யப்படலாம் தீர்மானம் போட்டிருக்காங்க. ஸோ நான் இதை எதுக்கு நாங்கள் படிச்சு காமிக்கிறேன், மக்களை புரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த கசாலிங்கிறவர் இந்த ஜமாத்துங்கிற அமைப்புல துணை செயலாளர்கள் ஒரு பொறுப்புல இருந்து அவர் அந்த பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டு ஒரு 7 மாசத்துக்கு பிற்பாடு சுன்னத்துல் ஜமாத் நல சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஒருங்கிணைப்பாளருங்கிற அடிப்படையில ஒரு சிலர்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவர் அதை ஏற்படுத்த பண்றாரு. அந்த தேதியிலிருந்து தொடர்ந்து நம்மளுடைய ஜமாத் நிர்வாகங்களுக்கு, பள்ளிவாசல் நிர்வாகங்களுக்கு எல்லாமே எதிராக போட்டியாக செயல்படுத்துறதுக்கு முனைப்பா இருந்திருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு இது என்ன சொல்லணும்னு சொன்னால், RS Abdul Hameed அவர்கள் வந்து 2018 வந்து நாங்கள் புதுமனை பள்ளிவாசலை கட்டி கொடுக்கறது தொடர்பாக தனிப்பட்ட முறையில் அவர் என்ன தொடர்பு கொண்டு, நீங்கள் நிர்வாகத்திலிருந்து அனுமதி பெற்று என்னுடைய நன்கொடையில் அந்த புதுமனை பள்ளிவாசலை புதுசாக கட்டி கொடுக்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு கேட்டதுக்கு இணங்க, அப்போ நான் எந்த பொறுப்புலையும் இல்லை, நான் ஒரு வெல்விஷர், ஃபாரின்லேருந்து வந்தவன் தான், அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கும் போது 2018 இந்த தீர்மானம் எழுதியிருக்காங்க. 24/7/2018 மேலப்பள்ளி நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் மேலப்பள்ளி, பெரியப்பள்ளி, புதுமனைப்பள்ளி நிர்வாகங்கள் மற்றும் MM ரஃபீதீன் அவர்களின் தலைமையில் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஹாஜி டாக்டர் RS Abdul அவர்களின் கோரிக்கை வைப்பதென தீர்மானிக்கப்பட்டது. அவர்கிட்ட ஒரு இது வைப்போம் அப்படின்ட்டு. அப்போ அதில் வந்து இந்த பெரிய புதுமனை பள்ளிவாசலை சுமார் 4000 சதுரடிகள் கட்டித்தர கோரிக்கை வைப்பது. நல்லா கவனிங்க, 4000 சதுரடிக்கு தான் நாங்கள் கேட்கிறோம். ஏற்கனவே இருந்தது ஒரு 3000 சொத்து இருந்ததை ஒரு சின்ன எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு 4000 சதுரடிக்கு அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுங்க. பள்ளி வளாகத்திலேயே அஜிரத்துக்கும் பிலாலுக்கும் மோதினாருக்கான இடம் பண்ணி கொடுங்க. அடுத்தது இந்த புதிய பள்ளிவாசலை கட்டி அரைக்கும் அதுக்கு கொஞ்சம் டெம்பரரியா மாற்று ஏற்பாடு கொடுக்கணும். பள்ளிவாசல் கட்டுறதுக்கு தீர்மானம் ஆனதோடைய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடணும். இறுதியா வந்து இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு நிரந்தரமா வருமானம் வர மாதிரியும் எங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இது எல்லாமே பண்ணாலும் இந்த புதியதாக இதுல போட்டிருக்கிறது என்னன்னா, ஏற்றுக்கொள்றது இந்த இது பண்ணாலும் பள்ளிவாசல் புனரமைப்பு கமிட்டின்னு இருக்குல்ல, இது மூலமா தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு இந்த கோரிக்கை தான் அவருக்கு அனுப்பணும். அந்த கோரிக்கையை ஏற்று தான் அவரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்கறதுக்கான ஒரு வாக்குறுதி அளித்தாரு. அப்ப நேர்ல வந்தார். அப்ப புதுமனை பள்ளிவாசலை சீரமைப்பு பண்ணலான்னு இருக்க போகும்போது புதுசாவே கட்டணும்னு எண்ணம் கொண்டவர் RS Abdul Hameed. அது அவர் ஊருக்கு நேர்ல வந்து அந்த கூட்டம் நடக்குது புதுமனை பள்ளிவாசல்லையே. அப்ப வந்து இன்னைக்கு இல்லை, நம்மளோட நண்பர் ஜலாலுதீன் இருந்தாப்புல, NAM Jalaluddin, அவங்களோட சேர்ந்து AW Ghazali, Noorkani, அவங்களுடைய சகோதரர்கள் ஜுனைத், அபுபக்கர், அப்புறம் அண்ணன் கூலு கமாலுதீன் அவர்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு கூட்டமே இருந்தது. அதுல வந்து RS Abdul Hameed பேசுறாப்புல, நான் இப்ப கட்டித்தரேன் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இவர் கட்டித்தர மனமும் வந்து வந்து சொன்னதை கசாலியும் நூர்கனியும் தான் தடுக்கிறாங்க. நீங்க எப்படி வந்து சுன்னத்துல் ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பணம் அனுப்பி அவங்கள அந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வஹாபியை வச்சு நீங்க பள்ளிவாசலை கட்டுறீங்களேங்கிற மாதிரி பப்ளிக்காவே அங்க ஓப்பன்ல பேசுறாங்க. அவங்க யாரை யாரை நோக்கி அதை சொல்றாங்கங்கிறது எங்களுக்கும் புரியுது. அப்ப அந்த கூட்டத்திலேருந்து நாங்களே சொன்னோம், இன்ஷால்லா நீங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம நிக்க போறதில்ல, உங்க கூட இருக்கிற அல்நூர் குரூப்ஸ் ஆளுங்களை வச்சு தான் நீங்க செய்யுங்கன்னு சொன்னோன்னு சொல்லிட்டு நான் என் கூட அவருடைய மேனேஜரா இருந்த அக்பர் ஷா வெளியாகிட்டோம். அதோட அங்க ஒரு பெரிய ஒரு கலாட மாதிரி வந்து அது டிராப் ஆகுது. ஸோ அன்று அந்த பிரச்சனை பண்ணதுமே இந்த AW கசாலியும் நூறுகனியும் தான். அவர்கள் அமைதியா இருந்து அந்த நன்கொடை கொடுக்கணும்னு சொல்லி அவர் எண்ணத்துல வந்ததை அல்லாஹ் நாடி இருந்தாண்டால் மேபி அந்த பள்ளிவாசல் அப்படி அல்லாவுடைய நாட்டம் இல்லை, நடக்கலை. ஸோ இதுவும் அவர்களால் தான் தடைப்பட்டது. அதே மீறி அல்லாவுடைய நாட்டப்படி இப்போ நம்ம ஒரு புதிய முயற்சியில நாங்கெல்லாம் நிர்வாகத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு இப்போ நேரடியாக அந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு நாங்கள் பண்ணோம். இதை வந்து மக்களுக்கு பொது அறிவிப்பு செஞ்சு யார் யார் இதில் பங்கெடுக்கிறாங்க, கமிட்டி எப்படிங்கிற மாதிரி பண்ணோம். அதையும் இவர்கள் தான் குறை சொல்லிட்டு வர்றாங்க. இவங்களை எங்களை கலந்துக்கலன்னு சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. பண்ணாலும் வந்து நிர்வாகத்தில் பங்கு கொண்டவர்கள் தான் அந்த கமிட்டியில பங்கு கொள்ள முடியுங்கிறதெல்லாம் நாங்கள் தெளிவாக பண்ணோம். இன்று வரை அல்லாஹ்வுடையால எந்த ஒரு பிசுறும் இல்லாம வேலைகள் அழகா போயிட்டு இருக்கு. நாங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியே ஸ்கெட்யூல் படி போகுது. இன்னைய கணக்குக்கு சொன்னோம்னா நாங்க போட்ட பிளான்ல இருந்து ஒரு 15 நாள் லேட், அவ்வளவுதான். இதை கூட நாங்க ஓவர் the time நம்ம கேஷ் பண்ணிக்கணும்னு போறோம். அது மாதிரி அந்த நம்ம ஸ்கெட்யூல் பண்ண மாதிரி போயிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான், இதுவும் மக்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.